ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் ஒன்பது. இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியது ஒன்பதாவது அத்தியாயம், மிக ரகசிய ரகசியமான அறிவு. அதில் முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம் பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து முப்பத்தி ஒரு ஸ்லோகங்கள் முடிச்சாச்சு. மாம் ஹி பார்த்த வியபாஸ்ரித யே அபி ஸ்யு பாப யோனயஹம் ஸ்ரீயோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ் தேவி யாந்தி பராம் கதிம்.
பிருதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதையை பரமகதியை அடைய முடியும். ஹரே
ஹரே கிருஷ்ணா. ஸோ ஏன்னா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா வேதத்தை கற்கக்கூடியவர்கள் வந்து பிராமணராகவும் அப்புறம் சத்திரியர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரால தான் என்ன பண்ண முடியும், வேதத்தை கற்றுக்க முடியும். அதே போல அனைத்து விஷயங்களையும் சாஸ்திரங்களும் அவங்க வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா மற்ற இருக்கக்கூடிய பெண்கள் ஆகட்டும், ஏன்னா பெண்கள் வந்து வேதம் கத்துக்க கூடாது, ஏன்னா வேதம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமாக கருதப்பட்டது. அதே போல வைசியர்கள், சூத்திரர்கள், ஸோ இவங்க யாருக்குமே வந்து அந்த டைம்ல வந்து இது போல வேதம் கத்துக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணவே இல்லை. ஸோ அந்த ஒரு காலத்துல அப்படி இருக்கலாம், ஆனா இப்ப அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனா அவங்களால வந்து இந்த சாஸ்திரங்களை, இந்த வேதங்களை பற்றிய விஷயங்கள், ஸோ இதெல்லாம் வந்து எப்படி அவங்களுக்கு தெரியும், எப்படி இந்த சரணாகதியை பத்தி தெரியும், எப்படி பகவானை பத்தி தெரியும், பகவானுக்கான பக்தி தொண்டை எப்படி செய்யறதுன்னு தெரியும் சொல்லுங்க? முடியாது இல்லையா? ஏன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த வேதங்கள் வந்து சில ஆஹ் ஸ்லோகங்கள், சில சந்தசுகள், சில மந்திரங்கள் சொல்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அதனாலதான் வந்து இதை வந்து பெண்களுக்கு வந்து கொடுக்கல, வேற எதுவும் கிடையாது. நீங்க பாத்தீங்க அப்படின்னா சத்வகுணம் இருக்கக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா பிராமணர்கள், ரஜோகுணம் இருக்கக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா சத்திரியர்கள். ஓகேங்களா? ஆனா ரஜோகுணமும் தமோகுணமும் கலந்து இருக்கக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா வைஷ்யர்கள், தமோகுணம் மாத்திரம் இருக்கக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா சூத்திரர்கள். ஸோ இதற்கும் கீழ்நிலையில இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா அவங்கதான் சண்டாளர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது.
சோ அதனாலதான் என்ன பிராமணர்களும் சத்திரியர்கள் மாத்திரம் வந்து அனைத்து சாஸ்திர விதிகளை வந்து கத்துட்டு இருந்தாங்க. ஆனா பகவானை பத்தி எந்த விஷயமும் தெரியாம இருந்தவங்க தான் யாரு அப்படின்னா வைசியர்கள், சூத்ரர்கள், அதுக்கும் கீழ்நிலையில இருக்கக்கூடியவர்கள், அதே போல பெண்களும். ஆனா இவங்க வந்து இவங்க எல்லாமும் பகவானை பத்தி தெரிஞ்சு பகவானை வந்து சரணடைஞ்சாங்க அப்படின்னா, ஸோ இவங்களுக்காக தான் முக்கியமா என்ன இதிகாச புராணங்கள் வந்து இருந்தது. ஏன்னா இது வேதங்களை படிச்சு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ரொம்ப கஷ்டம். அதே நம்ம மகாபாரதமோ இல்ல ராமாயணமோ, ஏன்னா அது எல்லாமே என்ன தர்ம சாஸ்திரம், தர்மத்தின் பிரகாரம் இப்படிதான் நம்ம நடக்கணும், இப்படிதான் வாழணும் அப்படின்னுட்டு நமக்கு சட்டதிட்டங்களை சொல்லக்கூடியது இதிகாசங்கள். சோ இதிகாசங்களை கேட்டு இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, பக்தி பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் வேதத்தை படிக்கலனாலும் அதன் பிரகாரம் இவங்க நடந்திருந்து அதே போல பகவான சரண் அடைஞ்சாங்க அப்படின்னா, கிருஷ்ணரை முழுமையா சரண் அடைஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களாலையும் பகவானுடைய லோகத்துக்கு போக முடியும். ஏன்னா இவங்க அப்படி ஒரு பக்தி பண்ணாங்கன்னா, ஏன்னா ஞானிகள் யோகிகளை விட மிக சிறந்தவர்களாக இவங்களால மாற முடியும். சோ முக்கியமா இங்க வந்து பகவான் வந்து இவங்க எப்படி யோகம் பண்றாங்க, இவங்க எப்படி படிக்கிறாங்க, இவங்க எப்படி ஒப்பிக்கிறாங்க, எப்படி மனப்பாடம் பண்றாங்க, அதை பாக்குறது. இவங்களுடைய ஹிருதயத்துல எப்படி இவங்களுக்கு பக்தி இருக்கு, இவங்க எப்படி நம்மள சரணடைகிறாங்க அப்படின்றது மாத்திரம் தான் பகவான் வந்து இங்க பாக்குறாரு. அடுத்த ஸ்லோகம். கிம் புனர் பிரம்மணா புண்ணியா பக்தா ராஜர்ஷயஸ்ததா அனித்யம் அசூகம் லோகம் இமம் பிராப்ய பஜஸ்வ மாம்.
இவ்வாறு இருக்க புண்ணியமான பிராமணர்கள், பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்களை பற்றி சொல்வதற்கு என்ன உள்ளது? எனவே துன்பம் வாய்ந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இப்ப பாருங்க, இவங்க எல்லாம் வெறும் அந்த புராணங்கள் அந்த கதைகளை இதிகாசங்களை கேட்டுண்டே இவங்க எல்லாம் சரண் அடைஞ்சாங்க அப்படின்னா, இன்னும் வேதங்களை படிக்கக்கூடிய பிராமணர்களாகட்டும் சத்திரியர்கள் அரசர்களாகட்டும் அவங்கெல்லாம் இன்னும் எப்படி இருப்பாங்க? ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அரசர்கள் வந்து என்னோ சுகபோகத்தோட அவங்க வாழ்க்கையை நடத்துற மாதிரி இருக்கும் அந்த காலத்துல. ஆனா சண்டைன்னு வந்துட்டா உடனே என்ன பண்ணுவாங்க, போர் வந்துட்டா இவங்கதான் ஃபர்ஸ்ட் அங்க நிப்பாங்க, இவங்க பின்னாடிதான் மத்தவாள்லாம் இருப்பாங்க. சோ ஏன்னா தன்னை விட்டு தன் உயிர் போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய பிரஜைகளை காப்பாத்தணும், தன்னுடைய நாட்டு மக்களை காப்பாத்தணும், தன்னுடைய நாடை காப்பாத்தணும் அப்படின்னுட்டு எப்படி சுகபோகத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்களோ அதே போல ஒரு நிமிஷத்துல அனைத்தையும் தூக்கி போட்டுட்டு உடனே தன்னுடைய நாட்டுக்காக தன் உயிரையும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கக்கூடியவங்க தான் யாரு அப்படின்னா சத்திரியர்கள். சோ காரணம் என்ன அப்படின்னா அவங்க இந்த தர்ம சாஸ்திரங்களை அவ்வளவு பர்ஃபெக்டா அவங்க எல்லாம் படிச்சிருக்காங்க. அதனால அவங்களால எப்படி வேணாலும் மாற முடியும்.
எந்த லெவல்லையும் அவங்களால அஹ் இருந்தும் அவங்க வந்து போர் பண்ணவும் முடியும். ஸோ ஒரு பிராமணரா லெவல்ல இருந்து மற்றவங்களுக்கு ஞான உபதேசமும் பண்ணுவாங்க. அதே போல சத்திரியா இருந்து நாட்டு மக்களை காப்பாத்துறது, நாட்டு பிரஜைகளுக்கான ஆஹ் அத்தியாவசிய வேலைகளை செய்யறதுல இருந்து எல்லா வேலையும், அதாவது ஒன் மேன் ஆர்மினா யாரு அப்படின்னா முக்கியமா சத்திரியர்கள் தான். ஏன்னா பிராமணர்களால என்ன பண்ண முடியாதுன்னா இந்த போர் செய்யறது சில பேருக்கு வராது. ஏன்னா சில பேர் மட்டும்தான் அதை கத்துண்டு மற்ற ஆஹ் சத்திரியர்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய பிராமணர்கள் இருக்காங்க. எல்லா பிராமணர்களாலும் என்ன பண்ண முடியாது அப்படின்னா போர் செய்ய முடியாது. ஆனா சத்திரியர்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஏன்னா அவங்க வேதத்தையும் கத்துக்கிறாங்க, அதே போல சண்டையும் போடுவாங்க, எல்லா ஞான உபதேசமும் அவங்க கேட்டிருக்காங்க. அதனால எல்லா விஷயமும் ஒன் மேன் ஆர்மியா பண்ணக்கூடியவங்க யாரு அப்படின்னா சத்திரியர்கள். சோ அதனால அவங்களுடைய ஹம் நடத்தை ஆகட்டும், அவங்களுடைய செயல்கள் ஆகட்டும், அனைத்தும் வந்து ரொம்ப சிறந்ததாக தான் இருந்தது. அவங்கள போல வந்து, ஏன்னா இது கரெக்ட் இது தப்புன்னுட்டு அவங்களுக்கு யார் சொல்லி, ஏன்னா அவங்க குருகுலத்துல படிச்சதுனாலதான் இது பர்ஃபெக்டா, ஓகே இதுதான் சாஸ்திரம், இது வந்து இப்படி நமக்கு சொல்லி கொடுக்கல, இதுதான் தர்மம், இது வந்து அதர்மம் அப்படின்னுட்டு எல்லா விஷயங்களும் அவங்க வந்து குருகுலத்துலதான் கத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் அரச குடும்பத்துல பிறந்திருந்தாலும் அவங்க குருகுலத்துல சகலமும் கத்துக்கிறாங்க. சகலமும் கத்துண்டுதான் அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய ராஜ்யத்துக்கு வந்து அதன் பிரகாரம் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துறது, மத்த வாழ்க்கை நல்லதை பண்றதுன்னு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா கிருஷ்ண உணர்வோடு அவங்க செய்யும் போது இன்னும் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஆஹ் தரமானதாக இருக்கு. மன்மனாப மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி யுக்தைவம் ஆத்மானம் மத்பராயணஹ.
உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ஸோ முக்கியமா என்ன அப்படின்னா இங்க பகவான் என்ன சொல்றாரு, பகவானையே சிந்திக்கணும். நாம பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையும் பகவானை நம்ம நினைக்கணும், பகவானை சிந்திக்கணும். சோ பகவானை சிந்திச்சோம் அப்படின்னால அப்பா நம்மளுக்கே தெரியும் அவர் பகவான், அவர் விபு ஆத்மா, நாம வந்து அணு ஆத்மா அப்படின்ற அந்த இது நமக்கே தன்னால வந்துடும். சோ எனக்கு வந்தனை செய்வது, நம்ம வேற யாரையாவது புகழ முடியுமா? பகவானை தவிர வேற யாராவது வணங்க முடியுமா? இல்ல பகவானை தவிர வேற யாரையாவது நம்ம புகழ முடியுமா? இல்ல, எல்லாமே நம்ம பகவானை தான் செய்வோம். ஏன்னா அவர் செய்யக்கூடிய செயல்கள் மத்த யாராலையும் பண்ணவே முடியாது.
ஏன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மனிதனாக பிறந்தார், மனிதனாக வாழ்ந்தார். ஆனா கிருஷ்ணர் வந்து மனித உருவத்துல இருந்தாலும் அவர் எப்படி அப்படின்னா அவர் வந்து ரொம்ப சிறந்தவராக இருந்தார். அது அற்புத செயல்கள், பகவானுடைய அனைத்து செயல்களையும் செய்ய ஆரம்பிச்சார். இவர் வந்து ஒரு பர்ஃபெக்ட் மேன். யாரு? நம்ம வந்து ஸ்ரீராமரை வந்து சொல்லலாம், it's a very perfect man. ஆனா கிருஷ்ணர் அப்படி இல்லை, அவர் வந்து சூப்பர் மேன் தான் சொல்லணும். ஏன்னா அவர் நினைச்ச மாத்திரத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவார். ஒரு நிமிஷத்துல கிரி கோவர்தன் எடுப்பார், ஒரு நிமிஷத்துல பூதனையை கொன்னுவார். அந்த சின்ன குழந்தையா இருக்கும் எல்லா விஷயங்களும் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணி முடிச்சுப்பார். அதனால அவரால் என்ன வேணாலும் பண்ண முடியும். ஏன்னா அதனாலதான் அவருடைய நண்பர்கள் எல்லாம் கிருஷ்ணர் கூட இருக்கும்போது அவங்க எதுக்குமே பயப்படவே இல்லை. ஏன் பயப்படலை அப்படின்னா, ஒரு பெரிய இன்னும் குகை மாதிரி இருக்கு, இத்தனை நாள் நம்ம இங்க ஒரு இந்த குகையை பார்க்கலையா, பாக்குறது ஏன்னா மேல பாம்பு மாதிரி இருக்கு, அட பரவாயில்ல நம்ம கிருஷ்ணா தான் இருக்காருல்ல நம்மளை காப்பாத்துறதுக்கு, அதுக்கப்புறம் நம்ம உள்ள போய் தான் பார்க்கலாமே வா அப்படின்னுட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களும் அப்படியே உள்ள போயிடுவாங்க. நம்மளை காப்பாத்துற கிருஷ்ணா இருக்காரு இல்ல, அப்புறம் என்ன நமக்கு பயம்? எப்படி பாருங்க, காப்பாத்துறதுக்கு இருக்காரு, அப்புறம் என்ன நமக்கு பயம் அப்படின்னுட்டு அவ்வளவு பகவான் மேல முழு நம்பிக்கையோட எப்படி வந்து கிருஷ்ணருடைய அந்த கோப நண்பர்கள் இருந்தாங்களோ கோபியர்கள் இருந்தாங்களோ அதே போலதான் நாம இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய உடம்பு மாறிண்டே இருக்கு. ஏன்னா எதுவுமே நிலையானது கிடையாது. ஏன்னா இந்த லோகமே என்ன, துக்காலயம் அசாஸ்வதம். ஸோ மாறிண்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளால இப்ப நம்ம பக்தர்களா இருக்கோம், அப்புறம் எப்படி மாறி எப்பவுமே மாற முடியாது. ஒரு ஏன்னா ஏன் கிருஷ்ண பக்தின்றது ஒன் வே. கிருஷ்ண பக்தி எப்படி ஒன் வே, இதுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா இதுல இருந்து வெளியே போக முடியாது. சோ கிருஷ்ணர் ஒரு வாட்டி நம்ம புடிச்சிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணர் நம்மளை புடிச்சிருவார். இதுக்கு மேல நாமளா நினைச்சாலும் அவர் நம்மளை விட மாட்டார். சோ அதனால நாம இன்னும் அந்த பக்தியை எப்படி ஸ்திரமாக, இன்னும் பலமாக, இன்னும் தீர்க்கமாக எப்படி நம்ம பக்தியை வளர்த்துக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து முயற்சி பண்ணணும். ஸோ எப்பவுமே அதனாலதான் பகவான் இதில் என்ன சொல்றாங்க, எப்பயும் நீ என்ன சிந்தி, எனக்கு பக்தனாகிரு, எனக்கு வந்தனை செய், என்ன வழிபடு, அப்படி நீ பண்ண அப்படின்னா நீ கண்டிப்பா என்கிட்டயே வந்துடுவ அப்படின்னு தான் பகவான் வந்து சொல்றாரு. ஏன்னா நம்ம பாக்குறோம் கங்கை எங்கேயோ இருக்கு, ஆனா நம்ம காலையில குளிக்கும் போது என்ன பண்றோம், கங்கை யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவிரி தலையஸ்மின் சந்நிதியும் குரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்நானம் பண்றோம். ஏன்னா கங்கை அது பகவானுடைய பாத தீர்த்தம்.
ஏன்னா அதே கங்கையில இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாம் மோட்சம் அடைஞ்சுதான்னா கிடையாது. ஏன்னா அந்த மீனுக்கு அது பகவானுடைய பாத தீர்த்தம் தெரியாது. நாம எங்கேயோ தான் இருக்கோம். நாம எங்கேயோ இருந்தாலும் கங்கைய நினைச்சோம், அது பகவானுடைய பாத தீர்த்தம் ஆச்சே அப்படின்னு பகவான் நினைச்சுன்னு அந்த கங்கையை நினைச்சுன்னு குளிச்சோம்னா நம்ம எங்கேயோ இருந்தாலும் மோட்சம் கிடைக்கும். அங்கேயேதான் போய் கங்கை கரையில உட்காந்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா தேவர்களை வழிபடக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க, இப்போதைக்கு பர்மனண்டான சொல்யூஷன் ஏதாவது கிடைச்சி சந்தோஷமா இருந்தா போதும், அவ்வளவுதான். ஆனா பக்தர்கள் அப்படி கிடையாது. சரி, டெம்பரவரிக்கெல்லாம் ஆஹ் டெம்பரரியா தான் என்ன தேவர்கள் வந்து ஆஹ் பிடிப்பாங்க. ஆனா பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும். ஸோ பக்தர்கள் எல்லாம் போய் தேவர்களை பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது யாரு, கிருஷ்ணர் மட்டும்தான். டெம்பரவரியான தேவர்கள் தேவையில்லை, பர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய கிருஷ்ணா தான் வேணும். ஸோ அதனால சில பேர் எல்லாம் பண்றாங்க பாருங்க, கற்பனையான, ஓ இங்க போனீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டிடுவீங்க, அதை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடும், இதை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க அது கிடைச்சிரும், இது கிடைச்சிரும், இதெல்லாம் என்ன டெம்பரவரி. ஆனா நித்தியமான நிரந்தரமான ஒரு வழி என்ன அப்படின்னா அது ஒன்லி கிருஷ்ண பக்தி மாத்திரம். ஓகே, சோ மிக ரகசியமான அறிவு எது அப்படின்னா இந்த ஒன்பதாவது அத்தியாயம். சோ கடைசியில பகவான் இதோட சொல்லி அப்படியே முடிக்கிறார். நீ எனக்கு பக்தனா இரு, என்ன வழிபடி, என்னையே நினைச்சிட்டு இரு, என்னையே சிந்தனை பண்ணு, முடிஞ்சது, நீ என்னுடைய லோகத்துக்கு வரப்போற. எவ்வளவு ஈஸியா சொல்லிட்டார் பாருங்க. இந்த எழுநூறு ஸ்லோகத்துக்கான ஒரே ஸ்லோகத்தில் பண்ணிட்டார் பகவான். இதுதான் உண்மையான ரகசியமே, மிக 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 ரகசியமான விஷயம் இது ஒண்ணுதான். ஓகே ஓகே இந்த அத்தியாயத்துக்கான கதை வந்து நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சு. Okay, Hare Krishna. Any questions, any doubts?